இந்த கொடி என்னன்னு தெரியுதா பாருங்க. இதுதான் காட்டு பீர்க்கங்காய். வேலிகளில் படர்ந்து கிடக்கும் இந்த கொடியில் காய்க்கிற இந்த நார்களை நேச்சுரல் லூஃபான்னு சொல்றோம். இயற்கையாகவே கிடைக்கிற இந்த லூஃபாக்கள் பிளாஸ்டிக்ல இருக்கிற குளியல் loofah மற்றும் பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப்பர்களுக்கு மாற்றா பயன்படுத்துகிற நேச்சுரல் லூஃபாக்கள். இந்த நார் எதிர்ப்பு சக்தி கொண்டதா இருக்கிறதால நோய் கிருமிகளை பாத்திரத்துல தங்க விடாது. கிராமங்கள்ல எல்லா வேலிகள்லையும் காடு போல பெரிய மஞ்சள் பூவுடன் நிறைய இருக்கு இந்த கொடி. இந்த காட்டு பீர்க்கங்காய் கசக்கிறதால சமையலுக்கு பயன்படுத்த முடியாது. சமையலுக்கு பயன்படுத்துகிற peerkangai, அதாவது sponge gourd, பிஞ்சா இருக்கும்போது சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அதை அப்படியே முற்றி காய விட்டா இதே மாதிரி அந்த பீர்க்கங்காயிலும் நார் வரும். அதை லூஃபாவா யூஸ் பண்ணிக்கலாம். முற்றிய காய்களை எடுத்து மேலே இருக்கிற ஓடுகளை நீக்கிட்டு உள்ளே இருக்கிற விதைகளை தட்டி நீக்கினா நம்ம குளியல் நார் ரெடி. குளியலுக்கு பயன்படுத்தினா தோல்ல இருக்கிற இறந்த செல்களை நீக்கும். பித்த வெடிப்புள்ள பாதங்களில் தேய்ச்சி குளிச்சா பித்த வெடிப்பு நீங்கும். ஃபர்ஸ்ட் டைம் இதை யூஸ் பண்ணும்போது தண்ணியில நல்லா ஊற வச்சு பிழிஞ்சிட்டு யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிட்டு ட்ரையாகவே வச்சிருங்க. ஈரமாகவே இருந்தால் அதில் கிருமிகள் தங்கும். டெய்லி யூஸ் பண்ண வேண்டாம். வாரத்தில் ஒரு நாள் யூஸ் பண்ணலாம்.